அட சமராபுரி தன்னை யார் பவனோ? யமதர்மராஜ யமதர்மராஜ அட சமராபுரி தன்னை யார் பவனோ? யமதர்மராஜனே இந்த சமராபுரி தன்னை யார் பவனோ? கண்டவர்களோ கதிகளையிடு
ஆமா, 4 8 8
எத்தனை? திசையாடா 8, திசையா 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 8.
4 4. விடா, அது விடா விடா, கொஞ்சம்டா சும்மா ஓய் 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 ஓய்.
என்ன நான் என்ன ஓடுவாய் நான் கத்துறேன்ப்பா, ஓடுவாய் நான் கத்துறேன், ஓடுவாய் நான் கத்துறேன்.
இல்ல
என்ன ஐயோ, என்ன ஐயோ வந்து வாங்க மாத்தி ஐயோ நான் வந்து வாங்க.
இரு, பட்ஜெட் போட்டு
யார் ஒரு சப்போர்ட்? ஏய் அங்கே போறான், அங்கே போறான், அங்கே போறான், அங்கே போறான், அங்கே போறான்.
எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா.
எங்க போறா, எங்க போறா, எங்க போறா, எங்க போறா, எங்க போறா, எங்க போறா, எங்க போறா? ஓ
இப்படி தாங்க பெரும்பாலும் பஞ்சாயத்து வச்சு வந்துக்கிறான்.
குடி. ஏய் இப்ப நான்கு நல்ல ஏய் திசை என்பது 4, திக்கென்பது
ஆமாம் ஆமாம். ஆஹா, 4 4 8. இது வந்து தட்டு.
எங்க நட்டு, எங்க நட்டு, எங்க நட்டு, எங்க நட்டு?
8 8 8 8 4 4.
திக்கென்பது 8, இந்த திசை 4. எப்படி நானா வருவோம் பாரு, நானா வருவோம் பாரு.
பாத்தா இந்த பக்கம் இப்பதான் ஆலமரம் வச்சுக்கிறாங்க.
தெரிவது என்ன?
இந்த பக்கம் ஆலமரம் வச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் ஸ்கூலுக்குது, டாடா செஞ்சு வச்சுக்கிறான்.
ஓ ஆ ஹ ஹ
இன்னாண்ட வந்து ஆஞ்சநேயர் சிலைக்குது. இதாண்ட பார்த்தா ஒரு 4-5 ஸ்கூட்டர் விட்டு வச்சுக்குது.
ஹ
இல்ல அவசரப்படாதியா, தரீங்க காலைல.
ஹ
இப்ப வேணா, லைட் வெளிச்சமாக்குது, வேணா லைட் வெளிச்சமாக்குது. ஓடுனா அப்புறமா வாங்கிக்கோ, தரமாட்டா.
ஈ
ஏ வாணா, ஐயோ செட் ஆகாது, ஐயோ பிஞ்சு.
ஈ ஈ
பிஞ்சிய பைத்தங்க.
பிஞ்சினா என்ன கேக்குறப்பா? பைத்தங்கா.
பைத்தங்க. ஒண்ணு ஒண்ணுதான் வச்சுக்கிறேன்.
இப்ப பைத்தங்கா இப்ப யாரு குடுக்குறப்பா? பைத்தங்கா யாரு குடுக்குறா?
நீதான் கேட்டியா?
இப்ப யாரு குடுக்குறப்பா?
நீதான் கேட்டியா?
யாரு குடுக்குறா?
நீதான் கேட்டியா?
வச்சரியாப்பா, வச்சரியாப்பா, வச்சரியாப்பா. இல்ல கேக்குறான்.
சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க.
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 சாப்பிட வாரீங்களா?
ஓ, என்ன கூப்பிடுறியா?
சாப்பிட வாரீங்களா?
ஐயா சாப்பிட வாரீங்களா?
சாப்பாட்டுக்கா?
இல்ல சாப்பிட்டு போறீங்க?
இப்ப நான் சாப்பிட்டே போறேன், சாப்பிட்டே போறேன்.
ஆமா.
கிழக்கு, மேற்கு, வடக்கு, கிழக்கு.
மேற்கு வடக்கு மேற்கு. ஆமாம்.
நான் எப்ப கிழக்க சொன்னா அவன் எப்ப கிழக்க சொல்றான்னு பாத்துக்கோ.
ஆமா.
உன் காதுல போடல அதெல்லாம்.
அது
என் காதுல போடுற மாதிரி வை.
இல்ல எங்க அச்சியா?
இல்ல, என் காதுல போடுறாத்தான் வைக்காதா. என் காதுல போடுற மாதிரி வை.
இல்லங்க, இல்ல கட்ட கொட்டெல்லாம் மாட்டீங்க கட்டிக்கிறியா?
என் காதுல போடுற மாதிரி வை. போடுற மாதிரி வை. என் காதுல போடுற மாதிரி வை.
என் கொட்டை கட்டுற
போடுற மாதிரி வை. என் காதுல வை. என்ன பண்றா?
வந்தவாசி ரோடு நீ சொல்லணும்.
யார் சொல்லணும்? எப்ப சொல்லணும்?
நாளைக்கு சாப்பிட்டுக்கிட்டு வந்து சொல்லலாம். போறா இல்லைங்க மகாராஜா.
ஓடுறான் அண்ணா, ஓல ஓடுறான் அண்ணா.
வந்தவாசி ரோடு வானா.
அவர் திரும்ப, அவர் திரும்படா, அவர் திரும்ப.
ஐயோ வானா
அங்க பாரு, யாரும் கூப்பிடுறாங்க பாரு.
வானா வானா.
உனக்கு சப்போர்ட் கூப்பிடுறாங்க பாருங்க. அங்க பாரு, சப்போர்ட் சப்போர்ட் அங்க பாரு, அங்க கேட்டா என்ன கேட்காத.
ஐயோ சப்போர்ட் வானா. நீ ஒன்னவா இல்ல நீ கேட்டேன்பா.
நீ வேணா எதுக்கு என்ன கூப்பிடுறா? என்னண்ணா என்னண்ணா சப்பட்டா?
இது இப்ப சொன்னியா சப்பட்டனா?
இப்ப நான் சப்ப வரப்பா, இப்ப நான் சப்ப வரப்பா, வரப்பா.
இல்ல வந்தவாசி ரோடு நீதான் சொன்னோம்.
யார் நான் சொல்லணும்? ஆ வந்தவா
நான் தூக்கி நான் போறேன் கோத்தால.
உனக்கு சப்போர்ட்டுக்கு வந்தாங்க போறானா?
ஏங்க ஏங்க
இப்ப நினைப்பாங்க, இப்ப யார் யாருக்கு சப்போர்ட்டு போகணும் தெரியாது போகணும்னு.
நேற்று கூட வீட்டுக்கு போறோம். அப்ப கூட ஒரு 4 பேர் பொம்பளைட்டிங்க கேக்குறாங்க அவங்க பத்தி.
அதான் யார் இவனா கேட்பாங்க கேட்பாங்க.
இந்த பார்த்திபன் எதுக்கு அந்த பையனை இப்படி போட்டு அடிக்கிறான்? அந்த பையன் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போகுது அப்படின்னு.
அதனால தான் நேற்று 1500 ரூபாய் சம்பாதிச்சான். முன்ன இந்த அடி வாங்கினதுனால தான் பாவப்படுத்த பார்த்து அவன் மாட்டில் 200 300 200 300 கட்டாசினே இருக்கு நேற்று காய்ச்சா.
அது போன ஊரு, இந்த ஊர்லயே போறோம்.
ஆ வரும்
இரு
அது என்ன பண்ணாங்க
எல்லாம்
இப்பதான் வந்து
கேளுங்க.
கல்யாணத்துக்கு வரிசை எழுதி போய்க்கிறாங்க. இப்ப வராது இன்னைக்கு,
மொய் வச்சு வந்துக்கிறாங்க.
இவன் மொழி
ஏறுகால சம்பளம் போடலையா?
புரியுதா? இந்த கல்யாணம் முடிஞ்சு அடுத்த கூத்துக்கு தான் வரும் இப்போ வருமானம். இப்ப வராது. இப்ப ஒரு கல்யாணம் இல்ல, 3 கல்யாணம்.
ஏறுகால சம்பளம் போடலையா? 3 கல்யாணம்.
அதனால தான் இப்ப கூட்டம் இல்லை. இப்ப இல்லைன்னா கூட்டம் எவியான கூட்டம் இருக்கும்.
ஆமாங்க. வரும். ஆமாங்க.
இப்ப நீ சொல்லு,
வந்தவாசி ரோடு. நான் வெறும் கட்சி ஒண்ணா என்னடா என்னங்க?
என்னடாவா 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 என்னடாவா?
எஜமா எஜமான் எஜமான் எஜமான்.
என்னடாவா என்னடாவா?
இல்லைங்க, நீ சொல்லணும்.
ஓ பக்குவமா லகுவா
ஆமா, பக்குவமா லகுவா. இல்லைங்க, நீ
லகுவானா நீ என்ன இதுமா கையாங்க வச்சுக்கிட்டவா?
கச்சிருவா வாய் தந்து வரியா?
வாடாங்க வாடா வாடாங்க வாடான்ட்டேன் வாடா.
வரலங்க. இல்லைங்க, நீ காலில் அடிக்கிறீங்க, பின்னாடி அடிக்கிறீங்க,
அப்புறம் காலில் அடிக்காத வேற அடிக்கிறான்.
தோல்ல தோல்ல
ஓ அவன் என்ன சொன்னா பாரு கேளு.
பின்னாடி இருங்க. சரி சரி.
பக்குவமா லேம்பா வந்தவாசி ரோடு.
ஆ லேப்பா லகுவா வந்தவாசி ரோடு.
நீ பாடுதான்.
நான் பாடா நான் பாடா நான் பாடா நான் பாடா
இருங்க இருங்க இருங்க.
ஆமா கத்திரிக்கா.
நான் பாடா.
அப்படி இல்லைங்க,
என்ன முட்டா?
அப்பதான் பழக்கம் நம்மளுக்கு. பாருங்க, அப்படியே பொறுமையா நான் எப்படி சொல்றேன் அது மாதிரி ஈஸியா.
ஆ
வந்தவாசி ரோடு
வந்தவாசி ரோடு.
என்ன வெத்து வச்சுறேன் எப்படியா?
யாரா நீ தான் கை காட்டுற பின்னா?
இல்லைங்க, மகாராஜா சார் நீங்க எப்படி வேணா காட்டலாம், ஆனா மந்திரி சொல்ற மாதிரி சொல்லணும் நீ.
ஆ ஆ ஓ நீ சொல்ற மாதிரியா?
ஆமா, வந்தவாசி ரோடு
ஆ சொல்லு. வந்தவாசி ரோடு
ராமாபுரம் காடு.
மருவத்தூர் பக்கத்துல.
அங்கதான் ராமாபுரம் காடு.
ஆமா, 12 வருஷம் அங்கதானே சுத்தி இருந்தேன் பின்ன பக்கத்துல பக்கத்துல.
அதுதான் ராமாபுரம் காடு.
ஆ ராமாபுரம் காடு சரியான பாடு, சரியான பாடு, சரியான பாடு.
என்ன அடிக்கிறோம் சரியான பாடு. என்ன அடிக்கிறோம் கொட்டை. அப்படி திரும்படா, அப்படி திரும்பாத,
பாரு,
திரும்ப போல
அப்படி திரும்ப.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு டைம் தான் ஆயிடுச்சா?
இங்க கல்யாண சாமா அம்மனூர்.
ஓ பாரு, உன் ஜாமான் கூட செய்திடலாம், ஆனா இந்த சாமான் செய்ய முடியாது போச்சுன்னா ஞாபகம் வச்சுக்க.
அடிபட்டு
ஆமாங்க, ஆமாம், ஆமாம்,
இந்த தென்மலை ஆண்டு கொண்டு வரக்கூடிய யாரு யாரு?
ஆமாம். யாருங்க?
இவன் தான் தர்மராஜன்.
அப்படியே கட்டாசுன்னு வச்சுக்க.
என்னடா?
என்ன தர்மராஜா நாங்களாம் பார்த்தது இல்லையா?
ஆ
11 நாள் இங்க சோறு சாப்பிட்டுக்கிறேன் நான்.
பயப்படாத.
இல்ல நின்று வாங்கினதானே
என்ன அக்கறடானா? நான் சின்ன வயசுல உதவாங்கும் போது கூட எங்க அப்பா அம்மா கவலைப்படலாம். ஆனா நீ அம்மா கவலைப்படுற புள்ள மேல. ஆனா
ஏங்க, இன்னும்
அடி வாங்குறது ஒழுங்கா வாங்கலன்னு சொல்றேன்.
ஒழுங்கா வாங்கணும். எப்படி வாங்கணும்? இப்ப வாங்கினா பாரு, அதே மாதிரி வாங்கணும்.
கிளிமியா
அதை சொல்லிக் கொடு. ஆ
நாங்க என்ன தர்மராஜா பார்த்தது இல்லையா?
ஆ
இதே ஊர்ல 11 நாளா 12 நாளா சோறு சாப்பிட்டுக்கிறோம்.
ஓ எத்தனை நாள் சாரனே உனக்கு ஞாபகம் இல்லப்பா.
இல்ல, ஒரு நாள் 2 நாள் லீவ் போட்ட 2 நாள் சாப்பிட்டுக்கிறான்.
11 நாளா 12 நாளா கேக்குறப்பா. ஆ சொல்லு. ஆ ஆ ஆ
அவர் எவ்வளவு அழகா இருப்பாரு. நீ பார்த்தா கொம்பு கும்பலா வச்சுட்டு வந்துக்கிற.
டேய், நான் ஆளு தெரியாது, ஓ விவரம் தெரியாது.
தெரியலங்க, தெரியல.
ஓடி வா சொல்றேன்.
வர வரங்கள் கொண்டாடுகிறாரோ? வர வரங்கள் கொண்டாடுகிறாரோ? தர்மராஜன் என்றால் நான் எந்த தர்மராஜன்?
ஆமாம். எந்த தர்மராஜன்?
யம தர்மராஜன்.
யம தர்மராஜனுக்கே, யம தர்மராஜனுக்கே, யம தர்மராஜனுக்கே இந்த கெட்டிக்கார மகோ.
ஏய், அவர் சொல்லிட்டாரே, ஏய் கோபத்தோட
ஆமா. ஏங்க
ஓ ஓ
சொல்றாரு.
ஏங்க யம தர்மராஜன்ட்டீங்க.
ஆ ஆ
நீ புது யமனா பழைய யமனா?
ஏய் டேய் டேய் சுரேஷ், இப்போ சொன்னால உன் பையனை அடிக்கிறது கோச்சுக்கிறா.
ஆ ஆமா.
அடிக்காத எந்த பொருளும் உருவாகாது, உதவாது.
அடிக்காத புள்ள உதவாது.
அப்படி கிடையாது. இந்த தாளம் இருக்குதா, இது இரும்பா இருக்கும்.
ஆமா.
ஆனா இதை அடிச்சுதான் தாளம் வாங்க முடியும்.
ஆமா.
அடிக்கிட்டு ஒழுங்கா அடிச்சா வாங்குறது சரியா வாங்கினா தானே.
ஆமாங்க.
அதான் சொல்லுவேன்.
நீங்க யம தர்மராஜன்.
யம தர்மராஜன். இந்த யம தர்மராஜன் நான் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
ஆமாம். யாருக்கு?
என் தந்தை யாரு?
யாரு?
என் தாய் யாரு?
தாய் யாரு?
எத்தனை தாய்மார்கள்?
ஆமாம்.
அப்படி என்று விவரம் தெரியாது.
தெரியலங்க.
அது ஏன் இந்த உலகமானது இரவும் இல்லாது பகலும் இல்லாது ஒரே நிசப்தமாக இருந்தது.
ஏன்? ஆமாம். ஆமாம். பகலம் இல்லாது நிசப்தமானது.
இதை பார்த்தார்கள் யாரு?
ஆமாம்.
மும்மூர்த்தி தேவர்கள் கண்டார்கள்.
ஆமாம்.
ஆட்கள், அழித்தல், காத்தல், திதி, திருஷ்டி.
ஆக்கல், அழித்தல், காத்தல், திதி, திதி.
அது வேணா ஈஸியாக வரும் அவனுக்கு வாயில.
என்னங்க
ஓ, உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குறான்.
சொல்லா? ஐயா
யாரு கிடையா? உன்னை பார்த்தா எனக்கே கொஞ்சம் பாவமாகுது. அதனால
இங்க தடவாதா?
ஏங்க ஏங்க
யா
அங்க எல்லாம் கை காமியா, சோத்து கை காமி காமியா.
ஆ ஏண்டா யா
அங்க தடவுனா தெரியாது.
யா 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 யா.
என்ன கரோட்டு காம போடல வீட்டுல?
ஏங்க என்கிட்ட
ஆ
கருவட்டு எலும்பு கடிக்கிறா?
சொல்லி போனான் சுரேஷ்.
என்னடா
நாங்கள் ரெண்டு பேரும் பேட்டைக்கு போனோம்.
வாழ்ந்து வா.
பேட்டைக்கு போகும்போது இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் பேட்டைக்கு போகும்போது இருக்க பார்த்து சரியாக அடிக்கிறதே கிடையாது
ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு யார் சொன்னது?
ஐயோ மூட்டை கிளப்பி போடுறான்னு.
சுரேஷ்.
ஆ
அதனால நான் பையன் எடுத்து வீட்டு போயிடுவேன், கோயில் போடுன்றாங்க.
கோயிலுக்கு நான் போறா. ஏண்டா நான் எப்படா சரியா அடிக்கல? நீ பார்த்தா இப்ப கூட பாடுறா, சரியா அடிக்கிறோம், சரியா அடிக்கிறேன் பாடுறா. இப்ப கூட
இது எனக்கு தேவை. அது
இல்ல சரியா அடிக்கிறேன் நீ அதனால கேக்குறான்.
அவனை தான் அடிக்கலன்னு சொன்னேன்.
ஓ, இவனை சொல்ல அடிக்கிறேன் பாரு, அடிக்கிறேன் பாரு. ஏன் அடிக்கிறா?
அங்க தடவி பார்க்காத. காமியா
இப்ப நான் என்ன நாயா நானு கல் எடுத்து வரேன்?
கல் இல்ல, நீ பசி இல்ல, பசி அட நாயா, நாயா கேள, நாயா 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 நாயா.
நாயா நானு, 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 நாயா நானு.
மாவாளி சுத்துறான் உக்கால.
எப்படியாகவே எம்ம தர்மன் எப்படியோ இந்த உலகம் ஆளுது நல்லபடியோடு இரவு ஒன்று பகல் ஒன்று ஏற்படுத்த வேண்டும் அப்படி என்று திருமூர்த்தி தேவனும் சேர்ந்தார்கள்.
ஆமா. ஆமாம். ஆமாம். இரவன்று பகலொன்று. ஆமாம். சேர்ந்தார்கள்.
அது ஆள் யாரு?
யார் யாருங்க?
பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மும்மூர்த்தி தேவனும் ஆழியாக சமுத்திரமத்திற்கு சென்றார்கள்.
பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன். ஆமாம். சமுத்திரமத்துக்கு சென்றார்கள் சமுத்திரமத்தி.
இப்படி சங்கரதேவர்கள் மும்மூர்த்தி தேவனும் கடும் தபத்தை செய்தார்கள்.
ஆமாம். கடும் தபத்தை.
கடும் தபத்தின் மூலமாக சிவபெருமானுடைய வலது நேத்திரத்திலிருந்து அக்கினி சுவாலி ஒரு தீர்த்தனம் தானாது ஒரு குழந்தை பிறந்தான்.
ஆமாம். நேற்றத்திலிருந்து அக்னி தான் சிவம். அக்னிங்க. அக்னி
இல்ல வேற என்ன சொன்னியப்பா?
சொல்றா மக்குனி.
இல்ல
இல்லைங்க, நீ அக்னி சொல்லலாம்.
அந்த இல்ல எனக்கு ஒண்ணும் புரியலப்பா. உன்னை எம்மான் தான் எங்க தான் அடிக்கிறதுன்னு தெரியல.
சரியா?
திருப்பி அடிங்கம்மா, அடிக்கிறது
ஓ இல்ல. ஆ ஏன்
திருப்பி அடி வேணாம்.
அவனுக்கு தெரியாது அடிக்கிறது.
ஏன் ஏன்
வேணா வேணா.
முனை பிடிச்ச அடியால அடிங்க, சரியா இருக்கும். ஏங்க அவன் காலில் அடிக்க சொல்றான்.
ஆ
போய்துடா.
எப்படி ஆகுது? நல்லபடியோடு வலது நேத்திரத்தில் அக்னி சுவாலியோடு ஒரு குழந்தை பிறந்தார்.
ஆமா. நேத்திரத்தில். ஆமாம். ஒரு குழந்தை பிறந்தது.
எது?
குழந்தை தாழாது.
தீர்த்தனியம் தாழாது. அக்குழந்தையை வீசெறிந்தார்.
ஆமாம். வீசி எறிந்தார்.
அது போய் கிழக்கு முகத்தில் போய் விழுந்தது.
ஊந்து போச்சு அங்க போய்.
ஏது?
ஆமா.
சில காலங்கள் கழித்து எப்படியே இடது நேத்திரத்தில் குளிர்ச்சியோடு ஒரு பிள்ளை பிறந்தார்.
கழித்து ஆமாம். பிள்ளை பிறந்தார்.
அது ஆள் யாரு?
யாருங்க?
சிவபெருமானுடைய வலது நேத்திரத்தில் தோன்றியவன் அவன் தான் சூரியன்.
தோன்றியவர் சூரியன்.
இடது நேத்திரத்தில் தோன்றியவன் அவன் தான் சந்திரன்.
சந்திரன்.
ஆமா, இப்படியாகவே அந்த சூரியனுக்கு பகலும் சந்திரனுக்கு இரவும் இப்படி ஒதுக்கினார்கள்.
சந்திரன். இரவும். ஆமாம்.
அப்படி ஒதுக்கி நான் ஒரு மேடு பொழுது வண்ணமாகவே இந்த குழந்தை வளர்ந்து வர சந்திரன் ததி பருவத்தை அடைந்தான்.
ஆமாம். ஆமாம். வளர்ந்து வர ஆமாம்.
அடைந்த பொழுது தக்கனுடைய மகள் 27 பெண்களை சந்திரன் திருமணத்தை செய்தால் இதை சூரியன் பார்த்தார்.
ஆமாம். சந்திரன் பார்த்தார்.
இது என்ன இது, தனக்கு இளையவன் திருமணம் செய்து விட்டானே, நமக்கு இன்னும் மாங்கல்யம் சுரவில்லையே அப்படி என்று இந்த உலகம் முழுவதும் போய் பெண் பார்க்கலாம்.
ஆமா. செய்துவிட்டானே. ஆமாம். உலகம் முழுவதும் பெண் பார்த்தார்.
யாரு யாரு?
உலகம் முழுவதும் அண்ணா சூர்யா.
ஓ, யாரும் பெண் தரல.
சூர்யா
ஏன் தரல?
ஏன்?
இவனுடைய தீர்த்தன்யம் தாராது தரவில்லை.
ஆமாம்.
எது?
தீச்சன்யம் தாளாது.
ஆமா, கடைசியா ஒரு ஆள் பார்த்தார். அவர் ஆள் யாரு?
யாருங்க?
அவர் தான் விஸ்வகர்மா.
விஸ்வகர்மா.
ஆமா, 3 பெண்களை கொடுத்தார்.
ஆமாம்.
அது ஆள் யாரு?
யாருங்க?
சங்கை, பாகை, பிரமை.
தங்கை, பாகை, ஆமாம்.
இப்படி யாருமே 3 பெண்களை கொடுத்து இந்த சூரியனானவர் அந்த சங்கையை சேர்ந்து எப்படியே 2 ஆண் பிள்ளை பிறந்தது.
ஆமாம். சேர்ந்து இரண்டாம் பிள்ளை.
அது ஆள் யாரு?
யாருங்க?
மூத்த பிள்ளை வைவஸ்வத மனு.
வைவச மனு. அதாங்க வைவசத மனு. மனு குதிரை வந்தியா?
ஏண்டா அடியா மிட்டுக்கு மிட்டுக்கா எவனா எடுத்து அடியா என் மூஞ்சி மேல?
சாப்பிடலையா?
அவன் தானே கேட்டான், உன்னைய கேட்டான் நானு. இப்படி யாருமே வைவஸ்வத மனு பிறந்தான்.
ஆமா.
இரண்டாவது பிள்ளை இந்த யமதர்மன் பிறந்து.
பிள்ளை யமதர்மன் பிறந்தீங்க.
அப்படி பிறந்து நாங்கள் வாழ்ந்து வரும் பொழுது நல்ல என் தாயார் பார்த்தது நாளுக்கு நாள் எங்க அப்பாவுடைய தீர்த்தங்கள் ஏறினே போகுது.
பிறந்து ஆமா. பார்த்தது நாளுக்கு நாள்.
ஆமா, இதை கண்டார்கள். ஏது இனி முதற்கொண்டு இவரோடு நாம் வாழ முடியாது அப்படி என்று இப்ப நம்ம நிழல் உழுந்து.
ஆமா. வாழ முடியாது. ஆமா.
இந்த நிழல் யாரால வந்தது?
தெரியலங்க.
அந்த சங்கை ஏற்படுத்தியதுதான் இந்த நிழல்.
ஓ, சங்கை.
யாரு?
சங்கை.
சங்கை. அந்த சங்கையானவள் ஒரு நிழலை படைத்து ஒரு பெண்ணாக உற்பத்தி செய்து யாரிடம் கொடுத்தார்கள்?
படைத்து உற்பத்தி செய்து யாருங்க?
அந்த சூரியதேவன் கொடுத்தார்கள்.
சூரியதேவனிடம்.
ஆமா, அந்த பெண்ணிற்கு பெயர் சாயாதேவி.
சாயாதேவி.
சாயாதேவி அப்படி என்று பேர் உடைத்து இவர் வாழ்ந்து வரும் பொழுது இந்த சூரியனானவர் அந்த சாயாதேவியை சேர்ந்து இரண்டு ஆணும் ஒரு பெண்ணும் பிறந்தது.
ஆமாம். ஆமாம். சேர்ந்து ஆமாம்.
அது ஆர் யாரு?
யாருங்க?
ருத்ரகன், ருதட்சகன், பிருத்திவி.
ருத்ரகன், ரோச்சகன், பிருத்திவி.
எப்படியா அந்த ருத்ரகன் நாளடைவு அவன் தான் சனீஸ்வரனாக பிறந்தான்.
ஆமாம். சனீஸ்வரனாக.
ஆமா.
சனீஸ்வரனாக.
ஆமா. அப்படியாக பேர் உடைத்து வாழ்ந்து வரும் பொழுது ஒரு நாள் தினம் இது என்ன இது?
ஆமாம். ஆமாம்.
நான் தாயை போல் தெரியவில்லையே, இது வேறு யாரோ தெரியவில்லை அப்படி என்று என் வலது காதால் நான் எட்டி உதைக்க சென்றேன்.
ஆமாம். தெரியவில்லை. ஆமாம். வலது காலால்.
ஆமா. சாயாதேவி பார்த்தது.
பார்த்தது.
அட பாவி, பெற்றால் தான் தாயோ, பெறவில்லை என்றால் தாயே இல்லையா?
தாயா, தாய் இல்லையா?
என்னை தாய் என்று பாராது.
ஆமாம்.
எப்பொழுது உதைக்க வந்தாயோ இந்த கால் இருக்கிறது, இந்த காலிலே ஆறாத புண்ணும்.
ஆமாம். ஆறாத புண்ணும்.
எப்படியா இது என்ன வரணும்?
ஆறாத புண்ணும்.
எந்த நேரமும் சீடு ஒழுவ கடவுது.
ஓ சீழு.
ஆமா.
ஆமாம்.
அது மட்டுமல்லாது தினந்தோறும் இதுல கோட்டா முழுவு செல்ல வேண்டும்.
ஓ கோட்டாம்புழு.
ஆமா.
கோட்டாம்புழு.
ஆமா. துர்நாற்றம் வீச வேண்டும்.
ஆமாம்.
அப்படி என்று கடும் சாபத்தை கொடுத்தார்கள்.
கடும் சாபத்தை கொடுத்தார்கள்.
ஆமா.
கடும் சாபத்தை.
ஆமா. சாபத்தின் உணவாக இந்த சாபத்தை ஏற்று நான் சிவனை கோரி கர்ணம் தவம் செய்தேன்.
எட்டு. ஆமாம்.
அந்த தவத்தின் விளைவாக எப்படியா படைக்கும் தொழிலை பிரம்மா செய்தான்.
ஆமாம். பிரம்மா.
ஆமா. உலகத்தின் வெளியே யானை முதல் எறும்பு கடை 8800 எந்த ஜீவன் பிறந்தாலும் எப்படியா அந்த ஜீவன் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகுது.
ஆமாம். ஆமாம். பிறந்தாலும் நாளுக்கு நாள்.
ஆமா.
ஆமாங்க.
இந்த பூதேவி பார்த்தது.
பார்த்தது.
சுவாமி, இந்த பூமானவன் உன்னால் தாங்க முடியவில்லை.
ஆமாம்.
எப்படியா அதனால் வேண்டி இந்த பிரம்மதேவனை படைக்கும் தொழிலை தடுத்து நிறுத்துங்கள்.
ஆமாம்.
அப்படி என்று பொழுது அம்மா, இந்த ஜீவஜந்துக்கள் உலகத்திலே உற்பத்தமாக வேண்டுமானால் இந்த படைக்க தொழில் இது நிரந்தரமாக இருக்க வேண்டும்.
ஆமாம். நிரந்தரமாக.
ஆமாம். அதே போன்று இந்த பிரம்மதேவன் படைக்க தொழில் செய்தார்.
ஆமாம். செய்தார்.
ஆனால் பிறந்த ஜீவன் இதை கவரக்கூடிய தொழில் ஒருவர் செய்ய வேண்டும்.
ஆமா. ஆமாம்.
அப்படி என்று ஜீவன்களை கவர வேண்டும்.
ஆமாம்.
அப்படி என்று அந்த வேலையை என்னிடம் தந்தார்கள்.
உங்களிடம் தந்தார்கள்.
எது?
உங்களிடம்.
இந்த பாசக்கயிறை கொண்டு எந்த ஜீவனா இருந்தாலும் நான் வீசி எறிவது.
ஆமாம். ஆமாம்.
எது?
வீசி எறிவது.
அந்த ஜீவனை கவர்வது.
ஆமாம்.
அது எப்படி கவருவான்?
எப்படிங்க?